ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். காலையில் லஞ்ச் பேக் பண்ணி கொடுக்கறதுக்கு டைம் இல்லை அல்லது சமைக்கிறதுக்கே டைம் இல்லை அப்படிங்கிற டைமில் இந்த குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 10 நிமிஷத்துலேயே ரெடி பண்ணிடலாம். இந்த குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு 1/4 கப் போல் வந்து துவரம் பருப்பு வந்து சேர்த்துருக்கேன். நல்லா வந்து அலசிட்டு பருப்பு வந்து வேகிற அளவுக்கு இதில் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. 1/4 கப் துவரம் பருப்பு எடுத்தோம் அப்படின்னா 2லேருந்து 3 பேர் வரையில் தாராளமாக வந்து சாப்பிடலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இதுலேயே கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள், ரெண்டே ரெண்டு பல் வந்து பூண்டு வந்து சேர்த்துட்டு ஒரு பெரிய தக்காளி வந்து சேர்த்துக்குங்க. தக்காளி வந்து பார்த்திங்கன்னா புளிப்பு டேஸ்ட்டுக்காக நான் ஒரே ஒரு தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் வந்து சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வந்து மூடி இதை வந்து ஒரு 3 விசில் வந்து விட்டு எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா வெந்து கிடச்சிடும். விசில் செட்டில் ஆனதுக்கப்புறமா குக்கர் ஓப்பன் பண்ணிவிட்டு பருப்பை வந்து நல்லா வந்து மசிச்சு எடுத்துக்கணும். ஒரு மேஷர் இல்லைனா கரண்டி யூஸ் பண்ணி பருப்பு வந்து தெரியாத மாதிரி நல்லா வந்துட்டு மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பருப்போடவே வந்து தக்காளி, பூண்டு இதெல்லாம் நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கணும். கடைசியாக வந்து இந்த குழம்புக்கு ஒரு தாளிப்பு வந்து கொடுத்துட போகிறோம். கொஞ்சமாக எண்ணெயில் 1/2 டீஸ்பூன் வந்து கடுகு, கொஞ்சம் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டதுக்கப்புறமா காரத்துக்கு 4 குண்டு மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். நார்மல் மிளகாயாக இருந்தது அப்படின்னா 2 மிளகாய் வந்து கிள்ளி போடாமல் அப்படியே வந்து சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, அரை வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் சேர்க்கலை அப்படின்னாலும் பரவாயில்ல, தாளிப்பு மட்டும் கொடுத்துட்டு குழம்போட வந்து சேர்த்துக்குங்க. லைட்டாக வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இதை குழம்பு கூட வந்து சேர்த்துட்டு லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக மல்லி இலை, குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா இந்த அவசர குழம்பு சூப்பராக ரெடி. இந்த குழம்புக்கு சிம்பிளாக ஆம்லெட் மட்டும் ரெடி பண்ணிவிட்டு சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பபாய்.